இப்போ கோயம்புத்தூரில் உள்ள விக்கி பிரதர்ஸ் அப்படிங்கிற டீம் வந்து rekla race நடத்தியிருக்காங்க. இப்போ அவங்கள்ட்ட நேர்காணல் எடுக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம். இப்போ ஏன் நீங்கள் விக்கி பிரதர்ஸ்னு நேம் வச்சுருக்கீங்க? விக்கினா யார்? ஏன் அவரோட பேரில் நீங்கள் இது வச்சு பண்ணுறீங்க?
நான் விக்கிங்கிறது வந்து எங்கள் கூட இருந்த பையன். அவன் வந்து இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். எங்களுக்கு அண்ணன் தான். அவர் வந்து எப்பவுமே எங்கள் கூட வந்து எங்கள் செட்லேயே இருந்து எங்கள் கூடயே எதுனாலும் வீட்டில் இருக்கிறத விட நாங்கள் எல்லாம் ஒட்டுக்கா எங்கள் செட்டில் இருக்கிறதா ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஒரு ஆக்சிடென்ட்டில் வந்து அவர் இறந்துட்டார். அவர் பேரில் வந்து நாங்கள் நடத்தணும்னு நினச்சது தான் இந்த கோவை விக்கி பிரதர்ஸுங்கிற டீமு. இது ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் இத்தனை குதிரை மாடெல்லாம் வாங்கி போன வருஷம் ஃபஸ்ட்டு வருஷம் குதிரை ரேஸ் மட்டும் நடத்தினோம். இந்த வருஷம் இதே நியூ இயருக்கு ரெண்டாவது வருஷமாக குதிரை வண்டி பந்தயம் மாட்டு வண்டி பந்தயம் மிக சிறப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நடத்தி முடிச்சிட்டாங்க. நீங்கள் பேசுங்க.
இந்த மாதிரி லம்பாடிங்கண்ணா கோயம்புத்தூரில் தான் இருந்த மாடு. பிறந்து வளர்ந்ததுலேருந்து எல்லாமே இந்த கோயம்புத்தூரில் தான் வாங்கிட்டு இருந்துச்சு. இப்போ நாங்கள் வாங்கி ஒரு வருஷம் தான் ஆச்சு இந்த மாடு வாங்கி. போன வருஷம் பொங்கல் டைமில் வாங்கிச்சுங்க. வாங்கி இந்த மாடும் அப்புறம் அந்த புதுசாக அந்த பாண்டா காளைன்னு சொல்லி ஒரு காளை, கேரளா விஜய் சேட்டாவோட காளைங்க அது. அந்த காளையும் ஒரே நாள் அப்போ தான் கொண்டு போய் ஜோடி வச்சு ஓடிச்சுங்க. கேரளா 23 டோக்கனு தனி மாடாக வந்துச்சுங்க.
எந்த ஊர் அண்ணா?
கேரளாவில் 23 டோக்கனு தனி மாடாக வந்துச்சுங்க.
ஆ, ஆலத்தூர் கேரளானா மீட்டர் ரேஸா அது?
10 கிலோமீட்டர் மைலேஜ் ரேஸுங்கண்ணா.
மீட்டர் ரேஸ் மைலேஜ்
ஆ ஆ ஆ
10 கிலோமீட்டர் ரெட்டை வண்டி ரேஸு. இந்த காளையும் அந்த காளையும் அன்றைக்கி ஜோடியாக வைக்குது.
ம் ம் ம்
ரெண்டு வச்சு 23 டோக்கனுங்கண்ணா தனி மாடாக வந்துச்சு. அதே மாதிரி இந்த மாடும் கோயம்புத்தூர் கரியாமலத்தில் அப் அண்ட் டவுன் ரேஸ் நடந்துச்சுங்க. திருமுகல் ரேஸு.
ம் ம்
இந்த காளையை வந்து கொடிக்கு 6வது போய் திருமுகலுக்கு 2வது பிரைஸ் அடிச்சுதுங்க.
ம் ம்.
இப்போ வந்து அதுக்கப்புறம் அப்படியே நிறுத்தி வச்சிருக்காங்கண்ணா.
சரி, அடுத்த மரத்தை பாருங்கள்.
எல்லா இந்த காலை தாங்கண்ணா புதுசாக வாங்கினது. ஒரு வருஷம் ஆச்சுங்க. இது எல்லாம் வாங்கி ஒரு வருஷம் ஆச்சுங்க. இந்த காலம் வாங்கினதுலேருந்து ஒரு 2-3 ரேஸ் ஓட்டிக்கிறோம். 2-3 ரேஸில் ஒரு ரேஸில் 4th ஆயிருக்குது கேரளாவில் ஓட்டி, இன்னொரு ரேஸ் கரியாமலத்தில் ஓட்டி செகண்ட் ஆயிருக்குங்க.
இல்லை ஒத்த மாடா ரெட்டை மாடா?
ரெட்டை வண்டி மாடுங்கண்ணா. அதோட ஜோடி நாங்கள் கொடுத்துட்டோம்.
எல்லாம் ரெட்டை. ம் ம் ம்
இது கூட 4th ஆன மாடு ஜோடி கொடுத்தாச்சு. செகண்ட் ஆன ஜோடி வந்து அந்த லம்பாடிங்க.
ரெண்டு தடவை ஒத்தையில ஓட்டி தோத்துருக்குது மாடு,
ம்
ஒத்தையில ஓட்டி தோத்துருக்குங்க.
தோத்துருக்குது.
ரெட்டை வண்டியில்
ம்
ஆனால் எங்கள் செட்டிலோட செல்ல பிள்ளை மாதிரி
ஓட்டி.
ம்
ஒரு தெய்வம் மாதிரி வச்சுருக்கோம்.
செட்டோட செல்ல ஃபுல்லாக இதுதான். இது இந்த குதிரையில் வந்து இன்னொன்று இருக்கு.
ம். சரி வாங்க பாப்போம்.
சட்டான்னு சொல்லிட்டு நம்ம நண்பர் அண்ணா மாதிரி அவர்கிட்ட இருந்து நம்மளுக்காக ஓட்டுறதுக்காக இந்த மாடு வந்திருக்குது. இந்த மாடு கிழக்கையெல்லாம் பிரேமண்ணா இவங்கெல்லாம் ஓட்டி நிறையா சீட் ஆகிருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த மாடு கூட ஜோடி வச்சு ஓட்டி இது கேரளாவில் ஓட்டி மொதல் மாடாக வந்துச்சு. மாடு எப்படி என்னன்னே தெரியாது, அப்படியே கொண்டு வந்து நம்பிக்கையில் கொண்டு வந்து ஓட்டி மொதல் மாடாக ஆனோம்.
ம்.
இதுவுமே அந்த கால லம்பாடி காளையும் கேரளாவில் மற்ற ஏரியாலெல்லாம் இது சீட்டில் தான் இருக்குது.
கேரளாவில் மற்ற ஏரியாவில்? தமிழ்நாட்டில்?
இப்போ வரைக்கும் சீட்டில் தான் இருக்குது.
ம் ம் ம்.
கிழக்கையெல்லாம் மதுரைக்குள்ளே இருந்த மாடு இது. நம்ம பிரேமண்ணா வீட்டில் இருந்த மாடு இது.
சரி.
இந்த மாடு இல்லைன்னா புது மாடுனா நம்ம கேரளாவிலேருந்து நம்ம விஜய் சாட்டா கிட்ட தான் இருந்துச்சு. இந்த மாடும் நல்லா ஓடிட்டு இருந்துச்சு. கிழக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம ஓட்டுறதுக்காக வாங்கிட்டு வந்து ஓட்டுறதுக்காக இருக்குது மாடு. 3 ரேஸில் ஓட்டியிருக்காங்க.
ம்
கொஞ்சம் முன்னாடி பின்னாடி எல்லாம் வந்துருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்குது. பையன் ரெடி பண்ணி ஓட்டுறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கு. அல்ட்ராவோட செல்ல பிள்ளை. ஆமாம்,
ம் சரி வாங்க அடுத்தது.
அல்ட்ராவோட செல்ல பிள்ளைங்க.
அண்ணா இது பேர் மிஸ்டர் கருப்புங்கண்ணா. இது நம்ம இப்போ வாங்கி ஒரு 3 நாள் தான் ஆச்சுங்க. இப்போ நம்ம இது சிங்காரண்ணன் மூலியமாக, பவானி சிங்காரண்ணன் மூலியமாக இது தஞ்சாவூர் உதயா கிட்ட இருந்து நம்ம எடுத்துருக்குதுங்கண்ணா. இது ஒரு 3 நாள் தான் ஆயிருக்கு. இன்னும் எங்கேயும் ஓட்டலாம். நாங்கள் இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த குதிரையை ஓட்டுவோங்கண்ணா. அடுத்த வாரம் பந்தயத்தில் கண்டிப்பாக ஓட்டுவோம். நான் இது பேர் பிரம்மாங்கண்ணா. இது 2 பல்லு தான் ஆச்சு. இப்போ நாங்கள் இது குதிரை வாங்கி ஒரு 1.5 மாதம் தாங்கண்ணா ஆச்சு. இப்போ தான் புது குதிரை. இப்போ ஓட்டி இன்னைக்கு ஓட்டி நம்ம 4வது ஆயிருக்குங்கண்ணா. இதுதான்
சரி.
ரெண்டாவது அதுக்கு முன்னாடி ஓட்டியும் நாலாவதாயிருக்கு.
இதுக்கு முன்னாடி ஓட்டி 4வது ஆயிருக்குங்க. இது வந்து 2வது பந்தயங்க.
ஒரே தடவை சதீஷ் அண்ணாங்கிறவர் ஓட்டினார், வாத்தியார்னு சொல்லுவாங்க, அந்த அண்ணா ஓட்டினார்.
எந்த ஊரில் ஓட்டினாருண்ணா அது?
அது
திருச்சியில் ஓட்டியிருக்காங்கங்கண்ணா.
திருச்சி பந்தயத்தில்.
திருச்சியில் எங்கேயோ ஓட்டியிருக்காங்கன்னா அப்போ வந்து இந்த குதிரை ஆறாவதாக இருக்குது.
ம் ம்
மொத்தம் 3 பந்தயம் ஓடி இருக்குது. 3 பந்தயமே நேமுக்குள்ளே தான் வந்திருக்கு.
ம்
ஒன்று மட்டும்தான் ஆறாவது, ரெண்டுமே நாலாவது நாலாவது வாங்கியிருக்கு. இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் கிழக்கு ஏற்றிட்டு வந்து ஓட்டி பின்னாடி வரைக்கும் வாய்ப்பு நிறையா இருக்குது, கொண்டு வந்து ஓட்டுவோம்.
நீங்கள் கிழக்கைன்னு சொல்கிறது எந்தெந்த ஊர் மாவட்டம்ண்ணே?
நான் மதுரை, தேனி, கம்பம் எல்லாமே இருக்குது இல்லைண்ணா.
ம்
நான் மோஸ்ட்லி எங்களுக்கு திருச்சிக்குள்ளே வந்து ஏதோ ஒரு பந்தயத்தில் இதை முத குதிரை ஆக்கி காமிக்கணும்ண்ணா.
ஏன்னா எங்கள் ஊர்லெல்லாம் பைக்கு ஜாஸ்தி அதிகம்.
ம்
திருச்சி அந்த சைடு
நாங்கள் வந்து பயந்து பயந்து தான் ஓட்டணும். பைக்குக்கு நாங்கள் இன்றைக்கி ரேஸ் நடத்தியெல்லாம் சொல்லி கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்த்தோம், அது முடியல. அதையும் மீறி பைக்கு வந்துச்சு, எது தடைப்பட முடியல. சரின்னு நடத்திட்டோம். அங்கேயா இருந்தால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். குதிரைக்கு குதிரை கூட குதிரை ஓடி வரும். சண்டை செஞ்சாலும் குதிரை கூட சண்டை செஞ்சுக்கலாம். இங்கே தான் நான் பைக்குக்கு இதுக்கெல்லாம் அதுங்காட்டிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். முன்னாலாம் எங்களுக்கு வந்து ஆசை என்னென்னா மதுரை, தேனி அந்த மாதிரி அந்த சைடில் கொண்டு வந்து ஓட்டிக்கலாம், திருச்சி அந்த சைடில் கொண்டு போய் ஓட்டிக்கலாம்னு சொல்லி ஆசைப்பட்டோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குதிரை வந்து நெத்திப்பட்டான்னு சொல்லுவாங்கண்ணா. நம்ம வச்ச பேர் வந்து ஜாக்பாட்னா. இந்த குதிரை வந்ததுக்கப்புறம் தானே நம்ம விக்கி பிரதர்ஸு, இத்தனை பசங்க, இத்தனை குதிரை எல்லாம் வந்ததுக்கு காரணம் இந்த ஒரே ஒரு குதிரை தானா. இந்த குதிரை மட்டும் நம்மகிட்ட ஒரு 20 சீட் ஆயிருக்குங்கண்ணா. இந்த குதிரை வாங்கினதுலேருந்து நம்மகிட்ட ஒரு 20 சீட் ஆயிருக்கு. ஒரு 4-5 பந்தயமெல்லாம் இப்போ லைனில் தோத்தவும் செஞ்சிருக்கு, ஜெயிக்கவும் செஞ்சிருக்கு, தனியாகவும் வந்திருக்கு, எல்லாமே பண்ணியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நல்லா பெரிய பந்தயத்தில் இறக்கலான்னு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். vairivayal இந்த வருஷம் கண்டிப்பாக இந்த குதிரையை கொண்டு வந்து வைரவேலில் ஓட்டலான்னு, சாமியை கும்பிட்டு ஓட்டலான்னு ஒரு ஐடியாலாம் இருக்கும். கண்டிப்பாக
எத்தனை வருஷமாக நீங்கள் இந்த குதிரை உங்கள்கிட்ட இருக்குது?
இந்த வந்து ஒரு 2 வருஷம் ஆச்சுண்ணா.
2 வருஷமாக இருக்குங்க.
2 வருஷம் ஆச்சு. 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் எங்கள் பேர் எல்லாமே வெளியே கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குதிரை தான். யாரு கேட்டாலும் நெத்திப்பட்டான்னு சொல்லுவாங்க. நம்ம சாகுல்னா தான் இந்த குதிரையை டிரைவ் பண்ணுவார், ஓட்டுவார். அவர், சிங்காரண்ணன், பாஸ் அண்ணன் 3 பேரும் ஓட்டியிருக்காங்க. நான் ஓட்டி தோத்துருச்சு குதிரை. அவங்க எல்லாரும் ஓட்டி ப்ரைஸில் தான் இருக்குது. நான் மட்டும் ஓட்டினப்போ தோத்துச்சு. மிச்சம் எல்லாருமே அதுக்காக ஜெயிக்க வச்ச குதிரை இது நம்மகிட்ட. இது ஒன்று மட்டும்தான் நம்மகிட்ட நேம் கொடுத்த பேர் காப்பாற்றின குதிரை இது ஒன்று தான்.
ஆ சொல்லுங்கள் ப்ரோ.
ஆனால் இதுக்கு பேர் தாங்கண்ணா கோவை ஜெமீன். இது வந்து நம்ம ஈரோடு நாமக்கல் மாவட்டம் குதிரை சங்க தலைவர் சிங்காரண்ணன் அவர் மூலியமாக இது வாங்கினதுங்கண்ணா. இது ஓட்டுறக்காக வந்திருக்குதுங்கண்ணா.
ஓட்டுறதுக்காக வந்துருக்குங்க.
இது வந்து சாகுல்னா ஒரு ரேஸு ஓட்டி கீழ் விழுந்து 3வது குதிரையாக வந்திருக்காருங்கண்ணா. அது போக சிங்காரண்ணை ஓட்டி 2 டைம் மொதல் குதிரையாக இருக்குங்கண்ணா. இன்னும் நம்மக்கிட்ட வந்து எந்த பந்தயம் ஓடலைங்கண்ணா. இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இதையும் விரைவில் பெரிய பந்தயத்தில் கண்டிப்பாக இறக்குறதுக்காக பார்த்துட்டு இருக்கோங்கண்ணா. இது கோவை விக்கி பிரதர்ஸோட சுருளிங்கண்ணா. இது ஒரு செல்லப்புள்ள மாதிரி தான். இதை நாங்கள் குட்டி போட்டதுலேருந்து எங்ககிட்டயே இருக்குங்கண்ணா. கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 வருஷமாக எங்ககிட்டயே இருந்து இன்றைக்கி தான் மொதல் ரேஸ் ஓடி இருக்குது. மொதல் ரேஸ் ஓடி சீட் இல்லை. இது குட்டி போட்டதுலேருந்தே எங்கள் கிட்ட தான் இருக்குது. இந்த பையன் தான் இன்றைக்கி ஓட்டினாப்பில் இன்றைக்கி. ஏன்னா இதுதான் மொதல் பந்தயம், இதோட மொதல் எல்லையே இதுதான். குதிரை கூட ஓடுறதுனால இதுதான் மொதல் டைம் இன்றைக்கி ஓடி இருக்குது. ஆனால் இன்றைக்கி சீட் இல்லை. கண்டிப்பாக இதையும் விரைவில் ரெடி பண்ணி நல்ல பந்தயத்தில் விட்டு சீட்டாக வைக்கணும்.
பார்த்தீங்கன்னா புது குதிரைண்ணா வாங்கி 2 நாள் ஒரு நாள் தான் ஆச்சு. நேற்று நைட்டு வந்துச்சு. இன்னைக்கு காலையில் பந்தயம் ஓட்டினோம். ஓட்டி பரவாயில்ல, ஓரளவுக்கு ஓடி வந்திருக்கு. ரெடி பண்ணணும், ரெடி இல்லை குதிரை. கண்டிப்பாக ரெடி பண்ணி அடுத்த பந்தயம் எதாவது நல்லா முறையாக ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்ணி ரெடி பண்ணுவோம். ஒரு 7-8 குதிரை இருக்குண்ணா, மாடு ஒரு 10 மாடு இருக்குண்ணா.
ம்
இப்போ 4 மாடு தான் இங்கே வச்சுருக்கோம்.
ம்
மிச்சம் எல்லாம் வெளியே கொடுத்து வச்சுட்டோம். எல்லாம் ஒட்டுக்கா வச்சு நம்ம பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு பசங்க யாரும் இல்லை. நம்மகிட்ட ஒரே ஒரு சின்ன பையன் தான் இருக்கான். இந்த ஒரு பையன் மட்டும்தான் பார்த்துக்குவான். மிச்சம் நாங்கள்லாம் வந்து
அவன் ஒருத்தன் மட்டும்தான். நாங்கள் இங்கே வந்து எல்லாரும் வெளியில் இருப்போம், அங்கே இருப்போம், அதெல்லாம் அந்த ஒரு சின்ன பையன் மட்டும்தான் இது எல்லாத்தையுமே பார்த்து மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிறான்.
ஆமாம் குதிரை. நான் இப்போ செட்டில் இத்தனை குதிரை மாடு எல்லாமே பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பையன் மட்டும்தாண்ணா. இவன் ஸ்கூலுக்கும் போவான், சாயந்தரம் வந்து இந்த வேலையை எல்லாமே பார்ப்பான். அது போக இங்கே வந்து மாடுக்கு கொள்ளு வேக வைக்கிறது, பருத்தி கொட்டை வைக்கிறது, மாட்டுக்கு என்ன ஆனாலும் முதல்ல இவனுக்கு தான் தெரியும். ஏன்னா இவன் எல்லாமே இவன் தான் பார்ப்பான். நாங்கள் யாரும் செட்டுக்கு வரோமோ வரலையோ, இவன் சாப்பிட்றானோ இல்லையோ ஃபஸ்ட்டு அதுக்கு வச்சுட்டு தான் இவன் சாப்பிடுவான். மிச்சம் நாங்கள் வருவோம், போவோம், எல்லாம் பண்ணுவோம், உட்காருவோம், பசங்க கூட பேசுவோம், மிச்சப்படிக்கு எல்லாம் போயிடுவோம். குதிரை மாடு எல்லாம் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா இவன் ஒருத்தன் மட்டும்தான். யாரும் எல்லாம் சப்போர்ட்டெல்லாம் நாங்கள் பண்ணுவோம், சப்போர்ட் மட்டும்தான் பண்ணுவோம். எல்லா வேலையும் இவன் பார்த்துக்குவான். அதுபோக பசங்க இத்தனை மாட்டுக்கு குதிரைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வேலைக்கு போகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் எல்லோரும் சேர்ந்து போட்டு பணம் போட்டு தான் இத்தனை உருப்படி நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோரும் சேர்ந்து ஒரு 100 ரூபா வாரம் 100 100 ரூபா போட்டு எல்லாம் பார்ப்போம். எல்லாமே ஒட்டுக்கா நின்று தான் பண்ணுவோம். தனித்தனியாகலாம் நின்று பண்ணால் இத்தனை உருப்படி வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசி பசங்களாம் ஒன்று ஒன்று ஒட்டுக்கா சேர்ந்து எல்லாம் பண்ணது தான் இதுதான் செட்டு. கோவை விக்கி பிரதர்ஸ்ன்னு சொன்னால் வெளியே நல்லா தெரியணும்னு சொல்லிட்டு தான் குதிரை வாங்கினது, மாடு வாங்கினது, எல்லாம் வாங்கினது. பசங்களை சம்பாரிச்சது அதுதான். அதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கேட்டிங்கன்னா இந்த பையன் தான். இந்த பையன் பேர் வந்து மோகன சுந்தரம். பார்த்தா நாங்கள் வச்சுக்கிற பேர் வந்து சித்திரக்குள்ளான்னு தான் சொல்லுவோம். எல்லோரும் அப்படி தான் கூப்பிடுவாங்க. ஆனால் பேர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பேர் பார்த்தீங்கன்னா மோகன சுந்தரம். இவன் இல்லைன்னா செட்டு இல்லை, அந்த மாதிரி இருக்குண்ணா இப்போ.
இப்போ இவனும் தமிழ்நாடு ஃபேமஸ்ண்ணா. எந்த செட்டில் நம்ம கூட வரனால எந்த செட்டில் சொன்னாலும் சித்திரக்குள்ளானா எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாத்துக்கும் இவனும் ஒரு செல்ல புள்ள.
ஆமாம், ஏ வா சித்திரகுலம்.
தான்.
விக்கி பிரதர்ஸோட வளர்ப்பு வந்து இவர் தாங்க. நாங்கள் முன்னேற்றம் வந்து ஜாக்கி எல்லாம் நாங்கள் எல்லாருமே ஜாக்கி தான். எங்களை எல்லாம் வளர்த்து விட்டது, எல்லாம் சொல்லி கொடுத்தது பரத்து என் நண்பன் தாங்க. ரொம்ப வருஷம் பழக்கம். இன்ன வரைக்கும் எங்களுக்கு எல்லாம் ஏ டு ஜெட்டு எல்லாமே சொல்லித்தரது இவர் தான். எங்களை ஜாக்கி எல்லாம் உருவாக்கி விட்டது இவர் தாங்க. இந்த பையன் தான் எல்லாம் பார்த்துக்கிறது, எல்லாம் பண்ணுறது.
இவனும் குதிரை கிதிரை எல்லாமே ஓட்டுவானா. இவனும் ஒரு கோயிலில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ரேஸு தான் அந்த சைடில் விரும்புவாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயில் குளம், கோயிலுக்கு வண்டி பூட்டிகிட்டு போகிறது அந்த மாதிரி தான் நல்லா விரும்புவாங்க. ஒரு கோயிலில் இவனே குதிரையை ஓட்ட வச்சு இவனையே ஓட்ட விட்டோம். இவன் ஓட்டி இவனுக்கு ஒரு சந்தோஷம், நம்ம தனியாக குதிரையை ஓட்டிட்டோம். ஆனால் இவனால் இழுத்தே பிடிக்க முடியல, ஆனாலும் ஓட்டுனான் குதிரையை. ஆமாண்ணா, நல்லா வந்தான், மொதல் குதிரையாகவே வந்தான்.
ஓட்டி நல்லா வந்தான், மொதல் குதிரையாக வந்தான்.
கூட இவன் கூட நான் தான் ஓட்டினேன். நம்ம குதிரை புது குதிரை குட்டி தான் ஓட்டினோம். இவன் ஓட்டின குதிரை நல்லா ஓட்டுனான். இவனையே பூட்டோன்னு ஆசைப்பட்டேன், இவனையே பூட்ட சொல்லி கொண்டு விட்டேன். இவனே வந்தான், நல்லா ஓட்டுவான். குதிரையெல்லாம் இப்போவே ஓட்டி பழக்கி விட்டாச்சு. எங்கள் கூட இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்கும் குதிரை மாடு எல்லாமே ஓட்டுவானு, எல்லாத்தையும் ஓட்டி பழக்கி விட்டுருக்குறோம். நான் மட்டும்தான்ட்டு இங்கே கிடையாது, எல்லாரும் அப்படின்னு சொல்லி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். என்னால் நிறைய பேர் வளர்ந்தவங்க தான் இருக்காங்க. எங்களை அமுத்துனவங்க நிறைய பேர் இருந்தாலும் நாங்கள் எல்லாத்தையும் வளர்த்தி விட்டவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதுங்காட்டிக்கு யாராக இருந்தாலும் சிரிச்சுட்டு போயிடுவோம் நாங்கள். யாராக இருந்தாலும் சிரிச்சுட்டே இருங்கங்கிறேன் நான். மாடு குதிரை இதெல்லாம் ஓட்டுறது வந்து இது நினச்சிக்காதீங்க, இது எவ்வளோ கஷ்டம்னு எங்களுக்கு தான் தெரியும். மாடாகட்டும் குதிரையாகட்டும் அதுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், இது பண்ணுறோம். ஊதாரியாக சுற்றலான்னு சொல்லி எல்லோரும் சொல்லுவாங்க. ஆனால் அந்த குதிரை மாட்டுக்குள்ளே வந்துட்டால் அந்த சரக்கு அடிக்கிறது, இந்த தம் அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் விட்டுருவாங்க. ஏன்னா இதுக்கே 200 300 ரூவா செலவு பண்ணணும் ஒரு நாளைக்கு. அப்போ வந்து நம்ம சரக்கு அடிக்கிறதுக்கு இதுக்கு போயிட்டு இருக்கிறதுக்கு டைம் கிடைக்காது. எல்லாருமே வந்து இது ஒரு போதை மாதிரி. குதிரை மாடு வந்து ஒரு போதை. ஒரு தடவை உள்ளே வந்துட்டோம்னா இன்கமிங் மட்டும்தான், அவுட் கோயிங் கிடையாது. குதிரை மாட்டுக்கு ஒரு தடவை வந்தால் மட்டும்தான் முடியும், போகவெல்லாம் முடியாது. சாகிற வரைக்கும் மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு போதையாட்டம். எப்படி சொல்கிறேன்னா, ஒருத்தர் குதிரை ஓட்டையில் ஒரு நம்மளுக்கு ஒரு ஆசை வரும், இந்த மாதிரி நம்ம ஓட்டலாம், இப்படி ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி. நான் நிறைய அண்ணங்களை பார்த்து தான் பழகுனேன். ஆனால் எனக்கு யாரும் சொல்லியெல்லாம் கொடுக்க கிடையாது. இந்த மாதிரி குதிரை மாட்டு உனக்கு குதிரை கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம மணிமிஸ் மோகன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில் இருக்கார். அவர் செட்டுக்கு போக சின்ன பையனாக இருக்கையில் ஒரு 7வது 6வது படிக்கையில் போனேன். அப்போ போகையில் ஒரு தடவை குதிரை வண்டி மாட்டையில் நின்று வேடிக்கை பார்த்தேன். அப்போ வந்து இந்த குதிரை நீ வண்டி மாட்டு, உனக்கு குதிரை கொடுத்து விட்றேன், எந்த குதிரை வேணாலும்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், அதே மாதிரி வண்டி மாட்டினேன். வண்டி மாட்டினோன்னு குதிரை கொடுத்துட்டார் நம்பி. நான் உனக்கு எந்த குதிரை வேணுமோ பிடிச்சிக்கோன்னு சொன்னார். ஒரு குமேத் குதிரை ஒன்று இருந்துச்சு, அதில் தான் நான் பழகுனேன். அந்த குதிரையை பிடிச்சிட்டு வந்து வீட்டில் வச்சு கொள்ளு எப்படி வைக்கணும்னு தெரியாது, எதுன்னு தெரியாது. எப்படியோ ஒன்று வச்சு எல்லாம் அதை வச்சு இதையும் வச்சு பழகுனேன். உத வாங்கினேன், கீழே விழுந்தேன், எல்லாமே பண்ணேன். எல்லாம் பண்ணி நிறைய பேர்த்த வளர்த்தி விட்டேன். நிறைய பேர் என்னை அமுத்தவும் செஞ்சுருக்காங்க. நிறைய பேர்த்த நான் வாழை தூக்கி விட்ருக்குறேன். ஆனால் நான் வந்து இன்றைக்கி வரைக்கும் அமுந்து போக கிடையாது. எனக்கு நம்பிக்கையாக இருக்கிற பசங்க இருக்கிறாங்க. எங்கள் பசங்க இருக்கிறங்காட்டிக்கு என்னை எப்போவுமே நான் மேலே தான் இருப்பேன். யார் அமுத்துனாலும் சரி அமுத்துனாலும் சரி நாங்கள் மேலே தான் இருப்போம். அதுக்கு எனக்கு ரொம்ப ரைட் கையாக முக்கியத்துவம் கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்திரகுலான்னு சொல்லிட்டு நம்ம தம்பி, என் பையன் மாதிரி. என்னை இப்போ அப்பான்னு தான் கூப்பிடுவான், எல்லாத்தையும் அப்பான்னு தான் கூப்பிடுவான்.
பையன் மாதிரி நாங்கள் வச்சுருக்கோம். இவன் ஒருத்தன் தான், இவனால தான் செட்டு வாழுது.
அந்த குதிரை எங்க உங்களுக்கு மொத மொத ஃப்ரீயாக கொடுத்தவங்க கொடுத்தேன்.
ஆமாம், நான் அதை மொதல் மொதல் குதிரை கொடுத்த குதிரையை வந்து நம்ம திருப்பி கொடுத்துட்டோம். நம்ம வந்து திருப்பி அந்த குதிரையை கொடுத்துட்டோம். வீட்டில் கொஞ்சம் சண்டை, ஸ்கூல் போக மாட்டோம்னு சொல்லி சண்டை போட்டங்காட்டிக்கு அந்த குதிரையை கொண்டு போய் விட்டுட்டு மறுபடியும் ஒரு குதிரை வாங்கினோம். மறுபடியும் ஒரு குதிரை வாங்கி ஓட்டையில் வந்து கொஞ்சம் பஸ்ஸுக்குள்ளே விட்டுட்டேன். அதில் வீட்டில் கொஞ்சம் பயந்துட்டாங்க, அது மாதிரி குதிரை வேணான்ட்டாங்க. அப்புறம் ஒரு மாடு கண்ணுக்குட்டி வாங்கி கொடுத்தாங்க. மாட்டில் வந்து எப்படி வந்தேன்னா, பல்லவாளையத்தில் ஒரு காரிக்கன்று இருந்துச்சு. சைக்கிளில் போய் பார்ப்பேன் ஓட்டு. அப்போ வந்து அந்த கண்ணுக்குட்டி நல்லா போகும். அந்த கண்ணுக்குட்டி பார்த்தா மாடு வாங்கினேன். அதே மாதிரி மாடு வாங்கி எங்கள் வீட்டில் அடம் பிடிச்சி மாடு வாங்கி ஒரு மாதம் வச்சிருந்த மாடு, ஒரு மாதத்துக்கு அப்புறம் மாடு ஆக்சிடென்ட் ஆகி செத்து போச்சு. வீட்டில் போய் உட்காந்து, வீட்டுக்கு தெரியாது, சொன்னால் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் போயிட்டு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லி படுத்துகிட்டே இருந்தேன். இப்போ வீட்டுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மாடு உனக்கு ஜாதகத்தில் ஆகாது, மாடு ஆகாது, குதிரை ஆகாது, இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் நான் கேட்கல. இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டேன். அப்புறம் எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அம்மா இந்த மாதிரி மாடு தான் எனக்கு இது, குதிரை தான் இது அப்படின்னு சொல்லி சொன்னேன். எனக்கு அதான் வாழ்க்கை, எனக்கு அதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே மறுபடியும் ஒரு மாடு வீட்டில் தான் வாங்கி கொடுத்தாங்க. வீட்டில் மாடை வாங்கி கொடுத்தாங்க. மறுபடியும் ஓட்டினேன். எனக்கு வீட்டில் சப்போர்ட்டு நிறையா இருக்குது. வீட்டில் தான் இப்போ இந்த ஜாக்பாட்டுன்னு சொன்ன குதிரையும் அதே மாதிரி தான். குதிரை வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். வாங்கினேன், என்கிட்ட பணம் கிடையாது. வீட்டில் போய் எங்கள் அம்மாட்ட சொன்னேன். எங்கள் அம்மா ஃபுல் சப்போர்ட் எனக்கு. எதுவாக இருந்தாலும் சப்போர்ட் பண்ணிடுவாங்க. என்னவாக இருந்தாலும், காசு இருக்கோ இல்லையோ, பையன் நம்ம பெத்த பையன்னு சொல்லிட்டு நல்லா ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த குதிரைக்கு பணத்தை கொடுத்து குதிரையை வாங்கி கொடுத்தாங்க. அந்த குதிரை ஒரு குதிரை வந்து செட்டில் கட்டி தான் வச்சோம். கட்டி வச்சு அடுத்த நாள் மாடு வாங்கினேன். அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு மாடு வாங்கினேன். எல்லோரும் சேர்ந்தானுங்க, பசங்க சேர்ந்தானுங்க. அப்போ நான் ஒருத்தனாக இருந்தேன், ஒரு பையனாக இருந்தேன். அப்போ வந்து மறுபடியும் சேர்ந்தானுங்க, ஒரு 20 பேர் வந்தானுங்க. இப்போ ஒரு 50-60 பேர் நாங்கள் கூட டீமில் இருப்போம். இப்போ வந்து எல்லா மாடு குதிரை ஒன்று விடாமல் எல்லாமே சொந்தமாக வச்சுருக்கோம். ஒரு பொருள் ஓசி பொருள் இல்லாமல் வச்சுருக்கோம். அது போக எனக்கு சப்போர்ட்டு, பசங்க சப்போர்ட் இல்லைன்னா நான் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா பசங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு 100 ரூபா 100 ரூபா காசுனாலும் கொடுப்பாங்க. என் நண்பன் ஒருத்தர் அல்ட்ரான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கான். அவன்லாம் மாடுன்னா என்னன்னே தெரியாது. நான் கூப்பிட்டு வந்தேன், அப்படியே காமிச்சேன் நான், அந்த குண்டாக்குற பையன், அந்த பையன் இந்த அல்ட்ராங்கிறது அந்த பையன் பேர்.
ம்.
அவன் வந்தான். அவனால் ஒரு 4 பேர் வந்தாங்க. அப்புறம் என் தம்பி சின்ன பையன்லேருந்து கூடயே இருக்கான், சரவணான்னு சொல்லிட்டு. இவன் ஆமாம், சரவணான்னு சொல்லிட்டு சின்ன பையன்லேருந்து கூடயே இருக்கான்.
இதுதான் அது.
எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி என்னை விட்டு போகாத ஆள் ஒரே ஆள் இவன் ஒருத்தர் கூடயே இருக்கிறான். அதுக்கப்புறம் தான் இவங்க எல்லாருமே சேர்ந்தாங்க. யாருமே இன்னைக்கு வரைக்கும் விட்டுட்டு போக கிடையாது. இவன் என்னைக்கு இருந்தாலும் எங்களை விட்டுட்டு போக மாட்டான். நாங்களே போக சொன்னாலும் போக மாட்டான் இந்த பையன். ஆனால் இவனோட செட்டு மாதிரி கொடுத்தாச்சு. இவன் தான் மேனேஜரு, ஓனரு, எல்லாமே இவர் தான். நாங்கள் வந்து லேபர்ஸ். நாங்கள் வந்து வேடிக்கை பார்க்கறது, மேவு வைக்கிறது மட்டும் தான் எங்கள் வேலை. மேவும் கூட நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் குண்டா தூக்கி வச்சது கிடையாது. ஓப்பனாக சொல்கிறோம். எல்லாமே பசங்க வாங்கி கொடுப்பாங்க. நானும் வாங்கி கொடுப்பேன். எங்கிட்ட காசு இருந்தால் நான் வாங்கி கொடுப்பேன், இல்லைன்னா எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அப்புறம் இந்த பையன் தான் வைப்பான். அப்புறம் அரியணன்னு சொல்லிட்டு, அரியணைங்க நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம செட்டில் நிறையா வயசு பெருசாக இருக்கிறாங்க. ஹரியண்ணன்னு சொன்ன அவர், இவன் நண்பன் ராமு. ஆனால் என்னை விட பெரிய வயசு பையன், எனக்கு என்னை விட பெரிய பையன்.
ம்
ஆனாலும் நான் போடா வாடான்னு தான் கூப்பிடுவேன். இன்றைக்கி வரைக்கும் குதிரை மாடு எல்லாம் வண்டி மாட்டுறதுலேருந்து எல்லாம் மாட்டுவாங்க. இவன் கொஞ்சம் சப்போர்ட், ஃபுல் சப்போர்ட் பண்ணுவான். இவனுக்காக தான் இந்த குதிரை வாங்கியிருக்கு.
ம்
அப்படியே புது குதிரை சொன்னோம்னா அந்த குதிரை வாங்கியிருக்கு. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு குதிரை வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம்
ஏன்னா எல்லாரும் நம்ம வளர்த்தி விட முடியாது. அவன் வேணா வளர்ந்தா மட்டும்தான் முன்னாடி வர முடியும். நானே எல்லாம் ஓட்டுனா நான் மட்டும்தான் ஓட்ட முடியும், மிச்சம் யாரும் ஓட்ட முடியாது. அதுங்காட்டிக்கு எல்லாத்தையும் வளர்த்தி விடணும். நம்ம எனக்கு என்னென்னா கோயம்புத்தூருக்குள்ளே அத்தனை ஜாக்கி உருவாக்கணும்னு எனக்கு ஆசை. என் செட்டில் ஒரு 10 ஜாக்கினா 10 ஜாக்கி உருவாக்கணும்னு ஆசை. அதுங்காட்டிக்கு பழக்கிட்டு இருக்கு. ஹரிண்ணா வாங்க என்னன்னு சொல்லிட்டு இவர் நம்ம இது நான் சொன்னேன்ல நான் ஹரியானன்னு சொல்லிட்டு இவர் நம்ம அண்ணனா இப்போ வந்து இப்போ ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ரேஸ் நடத்துறதுக்கு முக்கிய பாதி பான்சர் பிடிச்சி பாதி இது பண்ணி கொடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் தான். இப்போ ரேஸ் நல்லபடியாக நடத்துறதுக்கு பாதி என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹரியானான்னு சொல்லிட்டு இவர் நம்மளுக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டு. பசங்களுக்காக என்ன வேணால் பண்ணுவாருன்னு வச்சுக்கோங்களேன். பசங்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கைங்கிறது வந்து பசங்களுக்காக விட்டுருக்கிறாரு.
இப்போ யார் யாருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, யார் யாருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை?
யாருக்குமே கல்யாணம் ஆகலைங்கண்ணா.
யாருக்குமே கல்யாணம்
யாருக்குமே கல்யாணம் ஆகலைங்க.
பையனுக்கு மட்டும்தாங்கண்ணா கல்யாணம் ஆயிருக்கு.
நண்பருக்கு
ஆ
ரெண்டு பேர்த்து கல்யாணம் ஆயிருக்குங்கண்ணா. ரெண்டு பேர்த்துல
மட்டும்தான் கல்யாணம் ஆகிருக்குதுங்க.
ஆ
பரத்துக்கு அஸ்வினுக்கு,
அண்ணா அவனுக்கு வந்து மகன் இருக்குங்கண்ணா
ஆ
அவருக்கு வந்து ஒரு பையன்
அஸ்வினுக்கு.
ஆ
இவருக்கு இப்போதான் மேரேஜ் ஆகிருக்குங்கண்ணா.
இருக்காப்புல.
ஆ
எனக்கு இப்போ தான்
ஒரு
இவருக்கு இப்போ
மேரேஜ் ஆச்சு.
அடுத்த
மேரேஜ் ஆகி ஒரு வாரம் ஆயிருக்குங்க.
வாரம் இருக்குங்க,
ரேஸுங்கும் போது இன்னொரு குட்டி ஒன்று வந்துருங்க.
ம்
மாப்பிள்ளை வந்துடுவாருங்க.
இப்போ நான் வந்துன்னா குதிரை மாடு மட்டும் இல்லைண்ணா எங்களுது.
மாப்பிள்ளை சின்ன பரத்தை வந்துருவாருங்க.
குதிரை மாடு சேவல் புறா எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட.
ம்
எல்லா வாயில்லாத ஜீவங்களும் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு இது ஒரு செட்டு மட்டும் தான் உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிருக்கேன். இன்னொரு செட்டு நம்ம அங்கே போட்டிருக்கு. புறாக்கு புறா பந்தயம் ஓட்டுறதுக்கு புறாக்கு வந்து தனியாக செட்டு போட்டிருக்குது.
ம்
புறாக்கு சேவலுக்கெல்லாம் தனியாக போட்டிருக்குது. அப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா வாயிலா ஜீவங்களை ரொம்ப லவ் பண்ணுவோம்னு வச்சுக்கோங்களேன். எங்களுக்கு வாயிலா ஜீவன் தான் ஃபஸ்ட்டு லவரு, கடைசி லவர் முதல் கொண்டு வாயிலா ஜீவன் தான். குதிரை மாடு புறா. காலையில் எந்திரிச்சோன்னா சேவல் சவுண்டில் தான் எந்திரிக்கணும். புறா சவுண்டு கொடுக்குற சவுண்டில் தான் நம்ம வந்து சாப்பிடவே செய்வோம். அப்புறம் குதிரை சவுண்டு, குதிரை வாசம், மாட்டு வாசம், அதுதான் மெயின். எங்களால் முடியுதோ முடியலையோ, நாங்கள் சாப்பிட்றோமோ இல்லையோ, ஒரு வாய் சோறுனாலும் ஒரு வாய் சோறு குதிரைகளுக்கு மாட்டுகளுக்கு புறாக்களுக்கு வச்சுட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதுக்கு இல்லாமல் விட மாட்டோம். எங்கள்கிட்ட பணம் இல்லைனாலும் யார்கிட்டயாச்சும் பணம் வாங்கியாச்சு, கடன் வாங்கியாச்சு, குதிரை மாட்டையும் நாங்கள் நல்லா பார்த்துக்குவோம். நாங்களே காமிச்சோம் இத்தனை பொருள் வச்சுருக்கோம். ஆனால் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறோம். நாங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறங்காட்டிக்கு இவ்வளோ வளர்ந்துருக்கோம். இன்னும் வளருவோன்னு நம்பிக்கை இருக்குது, வளர்த்துவோம். இன்னும் இவன் அடுத்தது ஒரு பந்தயத்தில் இவனை ஓட்டுறதுக்காக நாங்கள் தயார் பண்ணி கண்டிப்பாக கூப்பிட்டு வருவோம் இவனை. அந்த அளவுக்கு நாங்கள் இது பண்ணுவோம்.
இவர் தான் எங்கள் டேடி. எங்களுக்கு எல்லாமே இவர் தான். எங்களுக்கு இந்த முடியடிச்சு தரது, எங்களுக்கு குதிரைக்கு லாடம் போட்டு தரது, எங்களுக்கு இது இருந்த எல்லாமே சொல்லித்தரதுலேருந்து எல்லாருமே இவர் தான். இவர் வந்து நாங்கள் கோவை குண்டுபாயின்னு சொன்னால் தான் எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு பேர் சொல்லி கூப்பிட்டா கூட யாருக்குமே தெரியாது. திருச்சி, தஞ்சாவூர் எல்லா பக்கமும் இவரை தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. குதிரை லைன் கொடுக்குறவங்களுக்கு கண்டிப்பாக இவரை தெரியும். இவரும் எங்களுக்கு எங்கள் ஷெட்டு இப்போ ஒரு நிலைமைக்கு இருக்குன்னா இவரும் அதில் ஒரு பங்கு இவருக்கும் நாங்கள் முக்கியமாக நாங்கள் கொடுத்தே ஆகணும்னா இவர்.
ஆனால் இங்கே வந்து லாடம் போடுறேன்னு சொல்லிட்டுலாம் வரமாட்டார். இது இவரோட செட்டு மாதிரி.
ம்
இவர் மட்டும்தான் வந்து நாங்களாம் லாடம் போடுங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டோம். இவரே வந்து லாடம் போடுவார், முடியடிப்பார், எல்லாம் பண்ணிக்குவார். வண்டி மாட்டோம்னாலும் இவரே மாட்டுவார். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர்னு யாரும் கேட்டிங்கன்னா செட்டில் இவர் ஒருத்தர் இருக்கார். இவருக்கு எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. இவர் லாடம் போடுறதுக்கு ஏதாவது நம்பர் தேவைன்னா நான் உங்களுக்கு கீழே சொல்கிறேன், அது இது பண்ணிக்கோங்க. எல்லா பக்கம் வந்து போட்டு கொடுப்பார் லாடம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு ஒரு ஊருக்கு, திருச்சி, சேலம் எல்லா பக்கமும் போவார். போகும்போது ஒரு ஒரு நாள் ஒரு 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 வாரம் ஒரு ஒரு ஏரியாவுக்கு போவார். அப்போ முடி அடிக்கிறதுனால ஆட மாதிரினாலும் எதுனாலும்.
அப்புறம் நம்ம ஒருத்தர் மட்டும் நம்ம மறந்துட்டோம். நம்ம அண்ணன் ஒருத்தர் இருக்கார், நம்ம கூடயே இருக்கார், வெங்கடேஷ் அண்ணன் சொல்லிட்டு. மாட்டு வண்டியெல்லாம் ஓட்டுறது பார்த்தீங்கன்னா நான் ஜாக்கியாக உட்காந்துக்குவேன், அவர் தான் ஓட்டுவார். நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி இருந்து தான் இங்கே வருவார். நம்ம செட்டுக்கு அவருக்கும் 30 கிலோமீட்டர் இருக்கும். அவர் 30 கிலோமீட்டர் டெய்லி இங்கே வந்துடுவார். அவருக்கு மாடு, நம்மளாச்சும் குதிரை மாடும்போம், அவருக்கு மாடு மட்டும்தான் எல்லாமே. மாட்டு வண்டி ஏறி ஓட்டினாருன்னா ரெட்டை வண்டியில் நம்ம ஒரு சீட்டு வாங்காம வர மாட்டோம். இப்போ நானும் அவரும் அந்த அளவுக்கு ஃபேமஸாக இருக்கார். எல்லா பக்கம் ஓட்டியிருக்காரு மாடு. இப்போ வந்து அவர் நம்ம அண்ணன் தான் எல்லா சப்போர்ட்டும் ஃபுல் சப்போர்ட்டும் நம்மளுக்கு அவரும் பண்ணிகிட்ருக்காரு. அவர் காசுலேருந்து மாட்டுக்கு ரெடி பண்ணுறதுலேருந்து எதாவது நம்மளுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது அவருக்கு தெரியும். அவருக்கு எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு வைத்தியம் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அவர் பண்ணிகிட்ருக்காரு. எங்கள் சித்தப்பா ஒருத்தர் இருக்கார், அவரும் அதே மாதிரி தான். மாட்டுக்கு ஏதாச்சுன்னா மருந்து போடுறதுலேருந்து எல்லாமே, எண்ணெய் போட்டு காய்ச்சி வைக்கிறது, லேப் போடுறது எல்லாமே நம்ம சித்தப்பா ஒருத்தர் இருக்கார், அவரும் அதை தான் பண்ணுறாரு. அவர் பேர் வந்து ரவி. எல்லாமே அவர் தான் பண்ணிகிட்ருக்காரு.
அதே மாதிரி பரத்தும் வந்து இப்போ எப்படி சொல்கிறோன்னா, 3 செட்டு மாடு ஒரு இடத்துல இருக்கும், 3 செட்டு குதிரை நடத்துவாங்க, 3 செட்டு மாடும் நடத்துவாங்க. 3 செட்டு மாடும் ஓட்டிட்டு கூட அந்த மாடு கூட இறங்கியும் ஓடிட்டு குத்தியும் செஞ்சுட்டு அவனால் நடக்கக்கூட முடியாது. அதே மாதிரி திருப்பி வந்து அடுத்து 3 செட்டு குதிரையும் ஓட்டுவோம். அந்த 3 செட்டு குதிரையிலையும் ஓட்டி சீட்டு வாங்குவோம். இப்போ நம்ம கரியாமலையா நடந்த ரேஸில் 3 செட்டு மாடு ஓட்டணும். 3 செட்டு மாடு ஓட்டி அவனால் முடியல, நிற்கவே முடியல. இருந்தாலும் நான் ஓட்டுறேன், என்னால் முடியும்னு சொல்லி ஓட்டி திருப்பி குதிரையிலையும் போய் அவன் தான் ஃபஸ்ட் அன்னைக்கு காணான்.
ஃபஸ்ட் அடித்தாருங்க பரத்.
எனக்கு தெரிஞ்சு நாங்கள் நிறைய நிறைய ஜாக்கி பார்த்துருக்கோம். யாருமே வந்து 3 செட்டு மாடு 3 செட்டு குதிரை ஓட்டி நான் இது பார்த்ததில்ல. என் செட்டில் இருக்கான் அப்படி அவனோட செட்டில் நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் பெருமையாக சொல்லலை, அது உண்மை.
ஏன்னா எல்லோரும் கிழக்கு தான் அந்த மாதிரி ஓட்டிக்கிறாங்களாம். நான் வந்து ஓடுறதுக்கு நான் கொஞ்சம் தயாராகிட்டு இருக்கேன். ஏன்னா நான் அந்த சைடு வந்து நான் ஓடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. கண்டிப்பாக ஓடுறதுக்காக இங்கே தயாராகிட்டு இருக்கேன். இந்த சைடில் வந்து யாரும் வந்து இறங்கியெல்லாம் ஓட மாட்டோம். பைக்கு தான் சப்போர்ட்டு. இங்கே வந்து பைக்கு தான் ஓடும். மாடு ஓட்டினாலும் மாடுகளை விட மாட்டாங்க, பைக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஓட்டுவாங்க. நான் அந்த சைடில் வந்து ஓட்டினேன், மாங்காரையில் வந்து ஓட்டினேன். 3 செட்டு மாடு ஓட்டினேன். 3 செட்டு மாட்டில் வந்து ஒரு 2 செட்டு மாடு நான் ஓட்டினேன். எங்கள் செட்டு நம்ம செட்டு தான் 3 மாடு ஓடுச்சு. ஒரு செட்டில் வந்து 2வது ப்ரைஸு மாடு ரெட்டை வண்டியில் அது நான் ஓட்டினேன். நானும் வெங்கடேசன் சொல்லிட்டு அவரும் ஓட்டினோம், நம்ம அண்ணன். அப்புறம் ரெண்டாவது வந்து அடித்த மாடு வந்து கேரளாக்காரங்க, நம்ம அண்ணன் விஜய் சரணன் சொல்லிட்டு அது நம்ம மாடு தான். மூணாவது கண்ணுக்குட்டி ஓட்டினேன். கண்ணுக்குட்டி ஓட்டி அப் அண்ட் டவுன் தான் அதுவும், அதுலேயும் அடித்தோம். 4வது ப்ரைஸ் அடித்தோம். குதிரை அதுக்கப்புறம் வந்து அடுத்தது அப்போவே குதிரையை ஓட்டி மொதல் ப்ரைஸ் அடித்தோம்.
அன்னைக்கு 1 2 3 4 4 கப்புமே இருந்துச்சு எங்ககிட்ட. எல்லாம் ஒரு ஒரு செட்டில் ஒரு ஒரு சீட்டு.
4 பேர்.
நாங்கள் எதுவுமே அன்னைக்கு சீட் இல்லாமல் நாங்கள் வெளியில் வரல. எல்லாம் ஒரு ஒரு இதில் ஒரு ஒரு செட்டில் ஒரு ஒரு சீட்டு வாங்கிட்டு தான் வந்தோம். அது மாதிரி 4 செட்டுமே அவன் தான் ஓட்டினான்.
ஆனால் யாராக இருந்தாலும் ஓடலாம். மாடு ஓடினா தான் நம்ம ஓட முடியும். யார் இவங்க கூட ஓடணும் அவங்க கூட ஓடணும்னு ஆசை கிடையாது. நான் ஓட்டுற மாடு ஜெயிக்கணும், அது யாராக இருந்தாலும் சரி நான் ஓடுவேன். ஆனால் நான் ஓட்டணும்னு நினச்சேன்னா என் கூட வந்து ஓட்டுறவங்க நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைனாலும் சரி, எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணணும், அவ்வளோதான். இவங்க கூட தான் நான் ஓடுவேன், இவங்க கூட ஓடுவேன்னு நான் கிடையாது.
யாராக இருந்தாலும் ஓடலாம், யார் கூப்பிட்டாலும் அது மாடு. அது நான் ஓட்டணும்னு ஆசைப்பட்டேன்னா ஓடித்தான் ஆகணும். மாடு நல்லா முடியலைன்னா தான் நம்ம சப்போர்ட் பண்ண முடியும். ஏன்னா 90% மாடோட சப்போர்ட் இருக்கணும், 10% தான் நம்ம சப்போர்ட் இருக்கணும். அது வந்து இவங்க கூட ஓடினா தான் ஜெயிக்க முடியும்னு கிடையாது. ஏன்னா மாடுகளோட திறமை தான். இன்றைக்கி இந்த மாடு ஜெயிக்கும், நாளைக்கு அந்த மாடு ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு சொல்ல முடியாது. ஜெயிச்சா தான் உண்மை, ஜெயிக்கலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுங்காட்டிக்கு யார் சாரதியாக இருக்கிறதுல யார் கூட ஓட்டணும்னு அவசியம் கிடையாது. நான் யார் கூப்பிட்டாலும் ஓடுவேன். ஆனால் நான் வந்து இப்போ வர மாட்டேன், நல்லா ட்ரெயின் ஆகி அப்புறம் தான் வருவேன். ஏன்னா என்னையை விட அங்கே ஓடுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. ஏன்னா கோயம்புத்தூருக்குள்ளே இங்கே நாங்களே ஒரு 10, நான் ஒரு 20-30 பேர் இருக்கோம் நல்லா ஓடுற ஆளுங்க. ஆனாலும் எங்களை விட அங்கே ஜாஸ்தியாகவே இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் இருக்கட்டும், நாங்கள் மாடு செட் பண்ணி நாங்கள் கொண்டு வந்து அங்கே ஓட்டுனதுக்கப்புறம் அடுத்தது வந்து சாரதி கூட ஓடலான்னு ஆசையாக இருக்குது.